அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கடந்த ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களையும் வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியத் திட்டத்தை செயல்படுத்திட முதலமைச்சர் மு ஸ்டாலின் கடந்த வாரம் உத்தரவிட்டார் அதன்படி மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படியில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும் என்று அரசு தெரிவித்திருந்தது ஓய்வூதியத்திற்காக பணியாளர்களிடம் பத்து விழுக்காடு ஊதியம் பிடித்தம் செய்யப்படும் என்று கூறப்பட்டிருந்தது இது தொடர்பாக விரைவில் அரசாணை வெளியிட வேண்டும் என அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்து வந்தனர் இந்நிலையில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அதில் கடந்த ஒன்றாம் தேதி முதல் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து கடந்த ஒன்றாம் தேதி முதல் ஓய்வு பெறும் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தின் சலுகைகள் கிடைக்கும் என்று அரசு தெரிவித்துள்ளது இது தொடர்பாக விதிகள் விரைவில் வெளியிடப்பட உள்ளன